வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுட சுட நல்லா வாசனையாக கம கமன்னு ஒரு kollu paruppu rasam தாங்க. இந்த ரசம் வந்து நல்லா நெஞ்சு சளி, நெஞ்சில் க சளி கட்டிகிட்டு இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லதுங்க. கரைச்சிக்கிட்டு வந்துடும் சளியெல்லாம். இந்த ரசம் வந்து நம்ம நல்லா சாதத்தை குழைய பிசைச்சி அதுக்கு மேலே ரசத்தை விட்டு சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சூடாக இருக்குது, அதனால தான் நான் குழைவாக பிசைய முடியல. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூனு. அதை நல்லா ரோ வறுத்து எடுத்துக்கோங்க. வாசனை வரும், அதே சமயத்தில் கலரும் மாறும், நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அதை கைவிடாத மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ கலர் மாறிடுச்சுன்னு. இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. வாசனையாக இருக்கும் இந்த ரசம். அதே மாதிரி இந்த கொள்ளு பருப்பு வறுக்கும் போதே வாசனை கம கமன்னு இருக்கும். வெறும் வாயில கூட அப்படியே நம்ம மொறு மொறுன்னு கடித்து சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதில் ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, கால் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், சின்ன காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். இதையும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், வாசனை வந்தால் போதும், ரொம்ப வறுக்க வேணாம். இதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ரெண்டையும் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு நாலு பல் பூண்டை இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிளகு சீரகத்தை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க ஒரு தட்டில். இப்போ கொள்ளு பருப்பையும் நான் பொடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ புளி வந்து சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே இந்த பவுடரையும் சேர்த்துக்கோங்க. கொள்ளு பருப்பு பவுடரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக இது கூட சேர்த்துருக்கேன், அந்த தண்ணி கூட, இந்த புளி கரைசல் கூட. இப்போ நமக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் சேர்க்கும்போது வாசனையாக இருக்கும் ரசம். இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சிருந்த புளி கொள்ளு பவுடர் கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, அதை இது கூட சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ இந்த மாதிரி பொங்கி வரும்போது நம்ம மிளகு சீரக பொடி அரைச்சி வச்சு பார்த்தீங்களா, அதை சேர்த்துட்டு கொத்தமல்லி தழையும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கிளறி விட்டு ஒரு தட்டை போட்டு அப்படியே மூடிடுங்க. வாசனை வெளியே போகாமல் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் நம்ம இதை ரெடி சாப்பிட்லாம். அப்படியே மூடி வச்சுடுங்க.
ரசம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். ரசம் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.